அனைவருக்கும் வணக்கம். இன்று இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு காலையில் ஐந்து மணிலேருந்து மதியம் மூணு மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ஏலத்தில் வாங்கிக்கலாங்க. இப்போது காய்கறியுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கிலோவுக்கு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை புடலை பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை அவரை பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூற்றி ஐம்பதுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்தால் ஏழ்நூறுபாயிலேருந்து ஆயிரரூபா வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் எட்நூறுபாயிலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் திருப்பூர்லேருந்து ப பக்கத்துலேயே காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக மார்க்கெட்டுக்கு போய் எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக ஏலத்தில் எடுத்து உங்கள் வியாபாரத்தில் யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூற்றி ஐம்பதுலேருந்து ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து நானூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, பதினஞ்சு கிலோ கொண்ட பைங்க. அடுத்து கொத்தமல்லிங்க ஒரு கட்டு பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பதினஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க, புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் ஏழு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் பதினாலு ரூபா வரைக்கும் தலை தலையுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க, பூசணி ஐம்பது கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூறுபாயிலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க, மஞ்சள் பூசணி விலை ரொம்ப குறைவாயிருச்சுங்க. ஐம்பது கிலோ கொண்ட பையே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூபா வரைக்கும் தாங்க அதிகபட்சமாக போயிட்டுருக்குது. மஞ்சள் பூசணி ரொம்பவுமே விலை குறைவாயிருச்சுங்க. அடுத்து முருங்கைங்க, க செடி முருங்கைனா அதிகபட்சமாக நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கரும்பு முருங்கைங்க அதிகபட்சமாக நூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. மரம் முருங்கை அதிகபட்சமாக எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சம் ஏழ்நூறுபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ கொண்ட பை நானூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க, சிம்ரன் வந்து அதிகபட்சமாக ஆறுநூறுபாயிலேருந்து எட்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சிம் ப பவானி வந்து ஆறுநூறுபாயிலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க, பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஆறுநூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக தொள்ளாயிரரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க, ஒரு க ஒரு தேங்காய் வந்து அதனுடைய சைஸை பொறுத்து குறைந்த குறைஞ்சபட்சம் பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்சம் முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பது நூற்றி இருபதுக்கு போயிட்டுருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபது நூற்றி பத்துக்கு போகுதுங்க. பல்லு பூண்டு எண்பதுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் போயிட்டுருக்குங்க. பூண்டில் நிறையா வெரைட்டி இருக்குங்க. நீங்கள் நேரில் போய் உங்களுடைய பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. அடுத்து முள்ளங்கிங்க, பதினஞ்சு கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா முள்ளங்கி முந்நூறுலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க, பதினஞ்சு கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் நானூற்றம்பதுலேருந்து அதிகபட்சம் ஆறுநூறுபா வரைக்கும் போகுதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டை ஒரு பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக போக முடிஞ்சிச்சுன்னா காலை ஐந்து மணிலேருந்து மதியம் மூன்று மணிக்குள் மார்க்கெட்டுக்கு போயிருங்க. எல்லா காய்களுமே ரொம்ப விலை குறைவாக வாங்கிக்கலாங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க, பத்து பூ கொண்ட ப பை வந்து இரநூறுபாயிலேருந்து அதிகபட்சம் முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எல்லாமே குவாலிட்டி பொறுத்து வெ விலை வந்து கொஞ்சம் வித்தியாசம் வருங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கலாங்க. பப்பாளி வந்துங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து அதிகபட்சம் நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. எல்லாமே குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுங்க. அடுத்து கோவக்காய்ங்க, இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறுபாயிலேருந்து அதிகபட்சமாக ஆறுநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து கொய்யாங்க. கொய்யா வந்து ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் நாற்பதுலேருந்து அதிகபட்சம் எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து அதிகபட்சமாக நானூற்றி ஐம்பது வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதாங்க இன்று இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் நேரடியாக போய் எல்லா காய்களுமே வாங்கிக்கலாங்க, விலை குறைவாக கிடைக்குங்க. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாங்க.